ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானின் தத்துவங்களில் ஒன்றான நெற்றிக்கண்ணுடையோனே, ஞானக்கண்ணுடையோனே, சுந்தரனே பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய முகத்தை பார்த்தாலே ஒரு பேரமைதி, எல்லாம் மறந்த ஒரு நிலை, எல்லா கஷ்டங்களும் ஒரு நொடியில் போன ஒரு அனுபவம். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த ஒரு முகத்தை பார்த்தா ஏன் அவ்வளோ ஒரு தேஜஸ், அவ்வளோ ஒரு பிரகாசம். அப்போ இதன் பின்னணி தான் என்ன? அவர் நெற்றிக்கண். அப்போ அந்த நெற்றிக்கண்ணில் வெளிப்படக்கூடிய அந்த ஒரு தேஜஸ் அது வந்து நம்முள் தோன்றும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்க முடியும். அப்போ அந்த முதல் பகுதியான கங்கை நதி வர்றதையும் காஸ்மிக் எனர்ஜி வர்றது பற்றியும் சொல்லியிருந்தேன். அடுத்த பகுதியில் குண்டலினி சக்தி பற்றி சொல்லியிருந்தேன். அடுத்த பகுதியில் நீலகண்டரை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போது இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அதாவது மூன்றாவது கண்ணானது திறக்கப்படுது. அப்போ அதுக்கு மூன்றாவது கண்ணுன்னு ஏன் அதுக்கு பேர் வச்சாங்கன்னா அதுக்கும் இமைகள் உண்டு, அதுக்கும் இமைகள் உண்டு, அதாலேயும் பார்க்க முடியும். ஆனால் உள்முகமாக பார்க்க முடியும். அதுக்கு நேர் எதிராக தான் பார்க்க முடியுமானா அதால் எல்லா சைட்லேயும் பார்க்க முடியும் அப்படின்னு தான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. அப்போது ஒருவருக்கு நெற்றிக்கண்ணானது விழிப்படைந்து விட்டால் மற்றவர்கள் மனதை படிக்க முடியும், முக்காலமும் அறிய முடியும், அப்புறம் ஒரு பேர் அமைதிக்குள்ளும் போக முடியும். பல சிறப்புகளை கொண்டது தான் இந்த நெற்றிக்கண். அப்போ அந்த ஒரு நிலையை அடைந்த சிவபெருமானின் தத்துவத்தில் இதுவும் ஒன்று இல்லையா? சரி, அப்போது இந்த நெற்றிக்கண் அப்படின்றது அந்த கண்ணை திறந்தால் எதிரில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எரிச்சிரும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதனாலே சிவபெருமான் வேண்டிய போயிட்டு நம்ம நின்று எந்த தப்பும் செய்ய மாட்டோம். இதன் பொருள் என்னென்னா, நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம யாருமே இல்லை, யாருமே பார்க்கல, ஒரு தவறு செய்கிறோம், வெளியே எங்கேயோ போயிட்டுருக்கோம், யாருமே இல்லை, அந்த இடத்துல ஒரு தவறு செய்கிறோம். ஞானக்கண்ணானது ஒவ்வொரு நொடியும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்குது. அப்போது இந்த தவறுக்கு தண்டனை வந்து ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது. நம்ம செஞ்ச தவறுக்கு தான் இப்போ நம்ம அனு அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அது வேறு எதுவும் இல்லை. அப்போ அந்த செஞ்ச தவறு எல்லாமே வந்து உள்முகமாக இருந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கும் அந்த ஈசன், ஈசனின் அருளானது அங்கே ஒளிர்விட்டு எரிந்து கொண்டு இருக்குது ஜோதியா. அப்போ அந்த ஜோதியின் வெப்பம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் சூரியனை விட பல மடங்கு அதிகம்னு சொல்கிறாங்க.
அப்போது மனிதர் உடம்புக்குள்ளே சூரியன் எப்படிப்பா வந்துச்சு அப்படின்னா, என்னுடைய அனுபவங்களில் நான் பார்த்தது மொத்த கிர எல்லா கிரகமானது பல பிரபஞ்சமானது நம் உடலுக்குள் இருப்பதை நான் கண்டிருக்கேன். இது நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதே போல் தான் இந்த ஒரு நெற்றிக்கன்றானது சூரியனை விட பல மடங்கு பிரகாசமானது. இது எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு அது நம்ம குண்டலினி சக்தி மேலே எழுப்பி அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோமோ அதோட எனர்ஜி சோர்ஸ் ஆனது வெளிப்படும். நம்ம கண்ணை மூடி தியானத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு இல்லை. கண்ணை திறந்திருந்தாலும், நார்மல் ரெண்டு கண்ணை திறந்திருந்தாலும் மூன்றாவது கண் மூலியமாக நம்மளுக்கு பல விஷயங்களையும் காண முடியும் அப்படின்றது தான் இதோட தத்துவம். நன்றி.